வேலைக்கும் போகணும் தானே. அப்புறம் வீட்டு கஷ்டங்கள் தெரியாது. அப்புறம் சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லாத போயிடும் வந்து.
ஆதரவால தான் இந்த உண்மையிலே இந்த வீடியோக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் போய்.
ஆமா, தலையெல்லாம் பேரமாக கிடக்கும். தலைக்கு அந்த சீல துணி. இப்போ நாங்கள் வந்து ஒரே கிடந்தோம்னு சொன்னா வீட்டை சாப்பாடு கொண்டு என்ன போயிடும். அது அது விழுந்துச்சு. விழுந்து கையில் இதே காதெல்லாம் நோவுது, தொண்டை நோவுது, மற்றது மூக்கு நோவுது.
வில்சன் தான் எங்களுக்கு ஆதரவு, எல்லாம் வில்சனுக்கு ஆதரவு.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
நான் விசியா.
நான் வினோத்.
ஆமாம்மா. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு முத்தத்தில் அந்த பைப்பு கிட்ட நிற்கிறோம்.
இன்றைக்கு மழையும் தூரி கொண்டு இருக்குது.
மழை தூருதான் இல்லையாண்டு இல்லை. இந்த நேற்றைய தினம் நாங்கள் வீடியோவும் ஒன்றும் போட இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் வில்சனுக்கு நல்லா காய்ச்சல்.
அண்ணாக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கும் தடிமன்.
அப்போ இன்றைக்கும் வீடியோ போடாமல் விட இயலாது. அதுக்காண்டி தான் நாங்கள் இதில் நின்று காய்ச்சி கொண்டு நிற்கிறோம். இன்றைக்கு வில்சன் உடல்நிலை என்ன மாதிரின்றதை நீங்களும் பார்க்கலாம். நாங்கள் இதை பார்ப்போம்.
அதுக்கு முன்னே உங்களோட சேனலுக்கு வெஸ்டர்ன் மாதிரிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
வந்துட்டு மழை வந்துட்டுதான் நல்லா நல்லா வாப்பா.
இப்போ என்ன மாதிரி எதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. வில்சன் என்னன்னு பார்ப்போம்.
வாங்க, அண்ணா என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
அந்த நல்ல போட்டுட்டு
நல்லா நித்திர கொள்ளுது.
விஜயசன்
வில்சன் பாருங்க இப்போ என்ன மாதிரி என்று சொன்னா நேற்று கொண்டு போய் மருந்து எடுத்தது. மருந்து எடுத்து வில்சனால எங்களுக்கும் பெற போது போலதான் கிடக்குது. என்னன்னு சொன்னா தலையை
முக்கி கொண்டது.
இங்கே
கடிக்குது, எனக்கும் தடிமன் மயம் கிடக்குது.
வாங்கடா, இங்கே வாடா, இங்கே வா, வாடா, இருக்காடா, காய்ச்சல் சொல்லிட்டு இங்கே வா.
அப்ப நேற்று கொண்டு போய் மருந்து எடுத்த நாங்கள் அது இங்கே ஆஸ்பத்திரின்னு சொல்லி அதில் கொண்டு எடுத்த ரத்தம் செக் பண்ண வர சொல்லி சொன்னது.
ஆனால் இங்கே பார்ப்போம்.
ரத்தம் செக் பண்ண வர சொல்லி சொன்னது. ஆனா வில்சன் இன்றைக்கு மத்திய ஆஸ்பத்திரிக்கு போய் கேட்க மாட்டேன்னு இருக்கிறார்.
ஐயோ,
அப்ப நல்லா காய்ச்சல் வந்துட்டுது. சாப்பாடும் ஆள் ஒன்றும் பெருசா சாப்பிடுறதும் இல்லை. கேட்டா சும்மாவே தெரியும் உங்களுக்கு வில்சன் பிஸ்கெட்டை தான் சாப்பிடுறேன்னு சொல்லி.
பிஸ்கெட்டு தாருவ
அப்ப
விஜய்,
எல்லாம் கிடக்குது.
இப்ப மத்தியானம்
விஜய் பிஸ்கெட்டு தங்கிட்டேன்.
தேத்தண்ணியப்பன் வச்சு கொண்டு
தேத்தண்ணி வச்சுட்டேன்.
ஆமா,
தேத்தண்ணியம் வச்சு கொண்டு
அவக்கு சாப்பிட சாப்பிடாங்க தான் கூடுவாடு சாப்பிடு.
அதைத்தான் சொன்னாலும் வில்சன் கேட்கிறான்ல. நாங்கள் உண்மையா எனக்கு ஒரு நாள் வீடியோ போடாதே பெரிய ஒரு கவலையா கிடக்குது.
இருக்காவலாம்.
அப்ப நேற்றைய தினம் பிரிசனுக்கு இப்படி ஒரு நிலைமை என்றபடிக்கா பிரிசனால வீடியோ எடுக்க கூட இல்லாம கிடக்குன்னு சொல்லி இப்ப பார்க்க போனா குடும்பத்தோடய காய்ச்சல் கிடப்பது போல கிடக்கிறேன்.
ஆமா, தலையெல்லாம் பேரமாக கிடக்கும். தலைக்கு அந்த சீல துணி போட்டு செய்யலாம்.
அது பேந்து செய்வேன் பேந்து இந்த சித்தாள குளிச்சு
இப்ப செஞ்சேன் ம்
அது வேண்டி ரெண்டோணும்.
ஆமா, நான் தேத்தனி வைக்கட்டேன்.
மற்றது இப்ப தண்ணி ஆத்தி போட்டு நான் குளுசு எடுத்து கொண்டு வரேன்.
குளிச்சு பண்ண அதே தண்ணி வச்சு
அதையும் கொடுத்துட்டு இப்ப சாப்பாடு இல்லாட்டாலும் உங்களுக்கு காய்ச்சல் விடாது பாருங்கோ.
ம்
அப்ப என்னண்டாலும் ஒரு பிஸ்கெட் ரெண்டாலும் சாப்பிட்டுட்டு
அண்ணாக்காண்டி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ம்
குளிசிய போட்டா தான் காய்ச்சல் விடும். அதை கண்டுபிடி மூடி மூடி கொண்டு கிடக்க கூடாது. இல்லாட்டா ஓட்டி கொண்ட குளிச்ச வாத்து விட.
குளிருது உடம்புல.
ஓ குளிச்ச வாத்து விட எலி காய்ச்சல் இல்லை, என்ன அப்படி சொல்ற எலி காய்ச்சல் சொல்ற
எலிக்காய்ச்சல்.
இல்லை, ஹாஸ்பிட்டல் அப்படித்தான் சொன்னாரு.
என்ன?
இப்போ
அப்ப நான் காலா பிடிச்சு கேட்டுனால உன்னை போய் செக் பண்ணி கொண்டு வாடான்னு சொல்லி. இது தொண்டனோ இருமல் மற்றது இதுகள் பாரங்கள் எல்லாம் வச்சிருக்க கூடாது. வந்து உடனே செக் பண்ண இல்லை சொல்லி சொன்ன துண்டும் இல்லை கிடக்குது.
கண்ணெல்லாம் நோவு, கண் நோவு, தலையை கீழே குனிங்க கீழே விழுகிற மாதிரி கிடக்கு.
நான் போய் அண்ணா கடையில போய் பிஸ்கெட் வாங்கி வரட்டேன்.
என்ன விழுகிற மாதிரி கிடக்கு. அப்ப நான் இருக்கா ஓ பிஸ்கெட்டை பண்ணிட்டு வா. அப்பமா அம்மா தண்ணி வைக்கிறா. இது பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டு குளுசோட கொடுத்து கொண்டு வரோம்.
ஐயோ ஆமா, ஆஸ்பத்திரியில் 3 விதமாக ரத்தம் செக் பண்ண சொல்லி மந்தியில் போய் செக் பண்ணிட்டுலாம்.
அதை ம்
அப்போ தந்தது செக் பண்ணேன். நான் பயத்தில் போகல, எலி காய்ச்சல் வந்தாலும் உண்டு.
ம் அப்ப வச்சிருக்க கூட வச்சிருந்தா தான் பயம். நாளை இப்ப இண்டைய பார்த்து போட்டு இந்த இன்றைக்கு நாளை அந்த மாதிரி இந்த 2 நாள் பார்க்க சொல்லி சொன்னவே இல்லை.
இல்லை 3 நாளே பார்க்கலாம், அப்படி இல்லாட்டி அவரை செக் பண்ணி பார்க்க சொல்லி.
அப்போ இன்றைய போட்டு பார்த்துட்டு நாளைக்கு 3 நாள் தான்.
எனக்கு ஒன்றும் இல்லைண்ணே, வீட்டை வேலை செஞ்சല്ലോ கதவை வச்சு. அப்போ அந்த ஜன்னல் கதவு இருக்குல்ல, அதை பிடிக்க சொன்னாங்க அண்ணா.
ம்
அப்போ நான் பிடிச்சிட்டேன் தானே, பிடிச்சிட்டு அவன் சொன்னார், தம்பி அதை விட்டுட்டு கீழான பிடிக்கிறான்.
ம்
நான் கீழ் தளர்த்து தான் பிடிச்சினான். அவர் சொன்னதான் மேலானே பிடிக்க சொன்னாங்க, நான் சொல்லல.
ம்
அப்போ அவர் மேலே சட்டை கீழே நிலை அந்த கதவு இருக்குல்ல, அது விழுந்துச்சு. விழுந்து கையில் தேவை நான் சொன்னேன் காயம் உண்டு. அது காலில் வந்துட்டு இந்தலாத்துல வந்து ஒரு சிராம்பேறி இருந்தது, அது அந்த பிஞ்சு. அப்போ நான் கவனிக்கல. அப்போ அது சரியா குத்தி கொண்டு அப்போ அதான் காய்ச்சல் நடக்கத்தோடு.
எடுத்து வச்சுக்கோ.
பிறகு நான் கவனிக்கல, நடக்க நடக்க நோந்துனா நான் என்னென்ன பார்க்கல. அப்புறம் அனிதா தான் பார்த்துட்டு இழுத்து எடுத்து விடும். அது அப்புறம் காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சிட்டு. இப்போ காதெல்லாம் நோவு, தொண்டை நோவு, மற்றது மூக்கு நோவு,
ம் ம் உணவெல்லாம் நோவும்,
மற்ற கண் மூட நோவு. இப்போ பல்லுக்கு உதைக்குது.
பல்லும் கொதிக்கும், எல்லாம் கொதிக்கும். காய்ச்சல் விட்டு இருந்தா சகலதும் சரியா வந்துடும்.
இல்லை குட்டி குட்டி பல்லு வளருது இதுக்குள்ள.
அம்மா பிஸ்கெட் வாங்கிட்டேன், தேத்தனி ஆத்தி கொண்டு வரேன்.
சரி, அந்த அண்ணாண்ட அந்த கிளாஸ் அதுக்குள்ள பாரு குளுசோட கெடுத்து கொண்டு வா.
ஆமா, ஐயோ நேற்று மீறி ஒன்றும் போடல.
அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாரு விசன். மருந்தை போட்டு மாத்தினாத்தான் நல்லது எல்லாத்துக்கும்.
ஆ ம்
மற்ற கடைக்கும் போகணும். இப்படி வீட்டை இருந்து பிரயோசனமும் இல்லை.
வேலை போகணும்.
அப்ப பின்ன மாத்தத்தான் வேணும். மாத்தாம ஒன்றும் செய்யல. அது மாத்தினாத்தான் நல்லது.
டாக்டர் சொல்லுவா, இப்போ வந்து பயப்படுற மாதிரி தான் இருக்கு. மருத்துவங்கள் காய்ச்சல் வச்சுக்க கூடாதான்.
ம்
டெங்கு, அந்த டெங்கு காய்ச்சல், மற்றது எலி காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் வருதான். இரவு தான் போட்டு தின்னு.
மா மத்தியானத்துல காய்ச்சல் வந்தா போட்டு அனுப்பிட காய்ச்சல் இங்க எழுதி கிடாக்கு ரெண்டு ரெண்டு.
என்னோட திரும்ப காய்ச்சல் காய்க்க நான் சொன்னா காய்ச்சல் எல்லாம் மாறிட்டு வந்து அப்ப இப்ப தான் தெரியும் காய்ச்சல் வந்து. இப்ப சரியா அந்த காய்ச்சல் காயுது. தொட்டு பாருங்கம்மா, சொல்லுவாங்க.
வாரம்.
அம்மாவுக்கும் பன்னெண்டு கொடுப்போம் போல தானே.
எனக்கு பரவாயில்ல, நீங்க தரத்த வேலை நான் போடுவேன்.
ம்.
இங்க போட்டா காணும், உங்களுக்கு மாறிச்சேன்னா காணும். நான் இல்லாட்டாலும் இங்க இருக்கேலுமே சமையல்கள் சாப்பாடுகள் இந்தா சாப்பிட்டுட்டு குளிச்ச போடக்கு முன்னம் பிஸ்கெட்டாவது சாப்பிடணுமா?
ம்.
சாப்பிட்டுட்டு தான் போடலாம். அப்ப நீங்க மாத்திடணும், அப்பதான் பயம். இப்ப இந்த அம்மம்மாக்கு வந்தா அதுக்காண்டி.
அதான் அதான் நம்ம விளையாடல அம்மா கிட்ட விடாங்க.
ஓ
இது நேற்றுமே வந்துட்டு சரியான முறைக்குமே வந்துட்டு இயலாது. நேற்று படுத்துருந்தா அப்புறம் நான் அம்மா சொன்னார், அம்மா வீடியோ எடுப்போம்னு சொல்லாம சொன்னா எடுக்க போனேன், நீ படுத்து நித்திரை கொள்ளு. அப்புறம் நான் வந்து இருக்கிறேன். அப்புறம் ஒரு நாளுமே இந்த மாசம் வரைக்கும் போட விடல நாங்கள்.
ஏன்னா எல்லாரும் வந்து கேட்கறது வீடியோ, இந்த வீடியோ நீ போடுற வீடியோ எதிர்பார்த்தோன்னு நிறைய உறவுகள் இருக்கிறது.
ம். ஓ, இப்போ எல்லாம் வந்துட்டு அம்மம்மா பிடிக்கும் மேம் எல்லாருக்கும். அதாவது வந்து அதில்
எல்லாரையும் பிடிக்கும். அம்மம்மா என்னையும் பிடிக்கும், என்னையும் பிடிக்கும்.
உங்களையும் பிடிக்கும் இல்லை? அப்போ அதான் வந்துட்டு
அப்ப அவ எல்லாமே எதிர்பார்த்து கொண்டிருப்போம். நம்ம எல்லாருக்கும் தெரியாதானே உங்களுக்கு சுகம் இல்லைன்னு சொல்லி. அப்ப இதை நாங்க பார்த்துட்டு
அண்ணாக்கு கூட
இப்படி அம்மம்மா
சொல்லத்தானே வேணும்.
அண்ணாக்கு
அங்கால வாடா நீ. அம்மா அப்படி இருங்க இல்லையா?
அம்மா இதுல இருக்க வேண்டாம், அம்மா அங்கே இருங்க.
ஓ பேனாங்கடா இந்த காய்ச்சல் கொத்தி விட்டா
ஓ அப்புறம் காய்ச்சல் வந்தாலும் பேருந்து.
இந்தாங்க இதை பிடிங்க.
எனக்கு வேண்டாம்.
இப்படி இருங்க கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
நான் பிள்ளை போடுறேன் ரெண்டு பேரும்.
எப்படி வரணும்னு நினைச்சா வேற தான் போகணும், ஒன்றும் செய்யல. இதே தனியாக மாயில போல கூட்ட.
ஓ இல்லம்மா வேண்டாம் குடி
இருக்கு.
ஐயோ கையில் நடங்கம்மா, பிடிச்சி நீ வந்து வச்சு சாப்பிடு.
அப்ப தீர்த்து விடட்டேன்.
வேண்டாம்டா. உண்மையா கை இல்லாம வந்துட்டு அப்படி சுடுவது. அம்மாவே பக்கத்தில் இருக்கிறா, பயமா இருக்கிறாரு அம்மாவுக்கு.
நான் வேண்டாம் வந்து வாங்க.
அது விதியாது நன்றாக நடக்கும்.
அணைஞ்சிக்க கொஞ்சம் தலைமுடி கொஞ்சம் நேற்று வட்டினோட கொஞ்சம் மூளை கொஞ்சம் கலந்துட்டு லைட்டை பட்டன் வட்டிக்கிறேன், கிட்ட கொண்டு காட்டுறேன்.
விடு. அவன் கடுக்கடும் இந்த தோச்சு.
ஒரு குயில் என்ன வட்டினார்
நீங்க சாப்பிடு சாப்பிடு, பிஸ்கோப்பு சாப்பிடு.
ஐயோ
நெஸ்கோப்பி
நஸ்கோப்பி.
நல்லா கிடக்க. ம் சாப்பிடு.
வாங்க காட்டி
அப்ப இரவுக்கு என்ன இடியப்பம்
அது காய்ச்சல்
சொல்லி இந்த இடியப்பம்
கொத்து கட்டிதாங்க.
ஆ இந்த அப்படி இதை தோச்சு சாப்பிடு, கொத்த பேந்து கட்டுவோம்.
கொத்து கட்ட கொத்து. ம்
ம் உண்மைக்குமே வேலைக்கும் போகணும். திட்டமிட சொல்லணும். எப்படின்னா இந்த பொடியும் வேலைக்கும் போகல அப்படி தான் வந்து கொமெண்ட் என்ன பண்ணுறேன்.
அதான் காதை அழுத்தாது.
அவங்க கடை வந்து கால் வச்சு உண்மைக்கு நானும் வந்து வேலைக்கு போகிறேன். நான் அதாவது வந்துட்டு எங்களோட மாமா அந்த கராச்சி தான் வந்து போகிறேன். நான் வீடியோ வந்துட்டு தொடர்ச்சி அந்த போடைக்கு நினைப்பினும் எல்லாருமே அவன் வந்துட்டு வீட்டெல்லாம் நிற்கிறான், வீட்டில் போகிறேன் இல்லையான்னு சொல்லி டெய்லியுமே வந்து ஒரு வீடியோ போட்டுருக்கணும் மாமான கடையில் வேலை செய்கிற மாதிரி. அதே மாதிரி வந்து மாமான கடையில் வந்து நான் வேலை செய்கிறேன். தெரியாது எல்லாருமே.
அது யாரும் தெரிஞ்சு கொள்ளணுமென்ற அவசியம் இல்லை. அது கதைக்கிறத கதைக்கிற வேலை இல்லாத கதைக்கணும். அதை விடு.
ஏண்டா வேண்ட வீட்டால எங்களுக்கு சாப்பாடு வரும்.
நாங்கள் ஒரு நாளைக்கு சில பேர் நெப்பினம் இப்படியே நித்தம் வீடியோ போட்டு கொண்டு வீட்டுக்கு இருக்கிற பிரச்சனை தெரியாது.
ம்
சில நேரங்கள்லாம் கடை போறோடைய நான் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ
ம்
ம்
அப்படித்தான் எடுத்து வைக்கிறது, வச்சுட்டு தான் விடுறது. நேற்று தினம் அதை துஞ்ச முதல் நாத்து
இன்றைக்கு என்ன காய்ச்சலோட வர வேண்டாம் அங்கே கடையிலுக்கு.
ரெண்டு வேலை செய்ததானே, அதோட பிடிச்சது காய்ச்சலும்.
பார்க்குறவங்க தெரியாத நான் வேலைக்கு போகிறோம் என்ன செய்யணும் ஒன்றும் தெரியாது.
அது இன்றைக்கு அம்மம்மாண்ட பிள்ளைக்கு பிறந்த நாள்.
அம்மா உங்களுக்கா
இன்னைக்கு மாமாவுக்குமே வந்துட்டு பிறந்த என்னால் வந்துட்டு போயில்லை.
மாமா
அம்மாக்கள் வந்துட்டு பார்ப்பீங்க சில பேர் வீடியோவில்.
நேற்று அப்படித்தானே உண்மையா கயந்து கௌதத்தின் வீடியோவுக்கு கூட போகவில்லை. ஏனெண்டா விசனங்கம் அப்படி இருந்திருப்பாரு இல்லைன்னு.
ஆ காய்ச்சல்
உண்மை
ஏண்டா நல்லா காய்ச்சல் அதான் பார்த்து போட்டு சரி அவனை எழுப்பி பார்த்தேன். உண்மையில தொட்டு பார்த்தால் நல்லா காய்ச்சலா கிடக்குது. மருந்தை கொடுத்து போட்டு இப்ப இந்த அதுல வர வேண்டான்னுட்டு படுத்து நித்திரையை கொள்ளட்டும். காய்ச்சலுக்கு முதல் படுத்து நித்திரை கொள்ளட்டுமான்ட்டு தான் விட்டுட்டு நான் போனான்.
இரவுமே வந்து நல்ல நடுக்கத்தோட காய்ச்சி சரி நான் அம்மாவுக்கு எழுப்பு போடணும்னு பார்த்தேன். நான் அப்புறம் அவையில் பார்த்து படுத்திருக்கா விட்டு வந்துட்டேன்.
எனக்கு இன்றைக்கும் காய்ச்சல் தச்சுரா விட்டா விட்டா காலை முடிய வந்துங்க.
அப்ப
அங்கேண்டா சத்தம் கூட்டி பார்த்து செக் பண்ணி எல்லாமே இந்த காய்ச்சல்னு
ம்
அப்படின்னு சொல்லி சொன்னா வீடியோவில் நான் தான் ஏதாவது செய்து போட வேண்டியதா வரும்.
சொல்லுவோம்.
எந்த எல்லாமே கொஞ்சம் பிள்ளையா கிடக்குது, தடிமன்னர்களை எல்லாம் கிடக்குது.
அம்மாவுக்குமே வந்து காய்ச்சல் என்ன
அப்படி இருந்தும் உண்மையா எங்களை நாடி எங்களுக்கு நிறைய உறவுகள் சப்போர்ட் பண்ணி எங்களோட வீடியோக்கு அவ்வளவு பேர்
உண்மையா நான்
அண்ணாக்காண்டி எங்களோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆதரவு தருதுகள். அப்ப அதுகளுக்காக வேண்டாலும் நான் ஏதாவது ஒரு வீடியோ விசன கேளாட்டாலும் போட்டு தந்துடுவேன்.
ஏன்னு சொன்னா நிறைய பேர் வந்து இப்போ விரும்பி பார்க்கணும். நம்ம நாங்கள் வந்து ஒரு போன மாசத்துலேருந்து வந்து ஒரு நாள் கூட வந்து மிஸ் பண்ணா வீடியோ போட்டுனாங்க. ஆனால் இந்த மாதம் தான் வந்து நேற்று இதெல்லாம் போட விட்டோம் என்ன. அது வந்து அம்மம்மா கொஞ்சம் பஞ்சு பட்டு வரானே
அந்த காலில் அந்த பலகை விழுந்ததான அதான்
அதுதான் பாதி
அதான் ஒன்று.
பாடியும் காய்ச்சல் என்ன.
அதான் வந்துட்டு படுத்த படுக்கையில் இப்போ வந்து மூன்று அடையாளங்கள் இருக்கணும்.
இந்த தோச்சு ரெண்டு
கொஞ்சம் பேர் நெஞ்சு மூன்று கோடு மாதிரி.
ம் அந்த எதிர்பாராம இந்த பலகை வந்து விழுந்து
விழுந்து வச்சு இப்ப தோச்சு சாப்பிடு.
சரி ஏதோ காலங்கள் அப்படி செய்யுது நம்மம்மா. சரி பிஸ்கெட் சாப்பிடு.
அப்ப நாங்கள் எங்களுக்கு உண்மையா நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எத்தனையோ தடவை கவலைப்பட்டிருப்பேன், விசண்ட வீடியோ இப்படியே நிக்குது நிக்குதுன்னு சொல்லி எங்களை விசண்ட வீடியோ பார்க்குறதுக்கு அப்படி ஒரு உறவுகள் இல்லையா என்று சொல்லி கவலைப்பட்ட மாதிரி நிறைய உறவுகள் உண்மையா அது சொல்லவே இல்லாது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்ப எங்களோட வீடியோ நிறைய பேர் பார்த்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டுகள் தந்து எங்களுக்கு நிறைய உதவிகள் கூட செய்திருக்கணும்.
அண்ணாக்காண்டி திரும்ப திரும்ப சொல்றேன்,
அவைக்கு நான் வார்த்தையாலே சொன்னாலே உண்மையா பத்தாது, அவ்வளவு தூரத்துக்கு அவங்களை செய்திருக்கிறேன். நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். தார ஆதரவால தான் இன்றைக்கு உண்மையிலே இந்த வீடியோக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் போய் கொண்டிருக்குது.
உங்களோட வீடியோ நல்லா பார்க்கணும்.
நான் இந்த வீடியோ கண்டிட்டு இப்போ நாங்கள் வந்து ஒரே ஏரியா கிடந்தேன்னு சொன்னால் வீட்டை சாப்பாடு கொண்டு என்ன போயிருமே.
என்ன
பின்ன
என்ன டியூஷன்
அப்போ நான் தான் வேலைக்கும் போறது.
கிடக்கிட காய்ச்சல் மாமாண்ட கடை போகிற வழியா
அதாலதான் உண்மையா நேற்று நான் நேற்று முந்த நாள் ஒரு காய்ச்சல்னு சொல்ல நான் பனடோல் கொடுத்து பார்த்தேன், சரி வர இல்லை. அப்ப நான் போய் உடனே மருந்து எடுத்துக்கொண்டு, நான் சொல்லக்கு முன்னமே தாம்பி மருந்து எடுத்து கொண்டு வந்து கண்ட நான் கூட்டி கொண்டு போய் மருந்து எடுத்து கொண்டு வந்தவர் வந்து தானே எடுத்து போட்டு கொண்டு இருந்தது. அப்ப பார்த்தேன், தானே யோசிச்சு பார்த்தா அப்படியே வீட்டுக்குள்ள இருந்தா ஒரு வீடியோ எடுத்து போடுறோம் நாங்கள், மற்ற இடைக்கிட தான் போறது. அப்படி எங்களுக்கு என்ன விருசன் தான் எங்களுக்கு ஆதரவு, நாங்கள் தான் விருசனுக்கு ஆதரவு.
அண்ணாக்கு காய்ச்சல் மாற மட்டும்
ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்கு நாலு பேருக்கும் ஆதரவு எங்களோட வீடியோ பாக்குற உறவு அல்ல.
கண்டிப்பா. வந்து சில பேர் வந்து அப்படி நம்ம வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்.
அதாலதான் இன்றைக்கு நான்
இன்றைக்கு தான் வந்து பாருங்க சொல்றேன் மேடம். இப்போ மாமா கடை தான் வந்து நான் போறேன் நான் வேலைக்கு. என்ன சொல்ல போவோம், மாமா அம்மா வந்து பார்த்து பேராமே தருவார் என்ன இப்போ தர அம்மா கிட்ட கூட கொடுக்குறது, அம்மா சமையலுக்கு அதுக்கு நடக்கிறது.
உண்மையில என்ன இயலாது, நான் நேற்றையிலேருந்து அப்படி இயலாண்டு இயலாதண்டாலே படுக்க இயலாத ஒரு சூழ்நிலை. என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஆளையால் மூடிக்கொண்டு படுத்தா வீட்டுக்குள்ள பூனை தான் படுக்கும்.
தண்ணி ஊற்றுனா
அதால நானும் எனக்கும் உடுப்புகள் அதெல்லாம் சொல்லி வருஷம் அதெல்லாம் சொல்லி சில பேர் ஒன்று ரெண்டு ரெண்டு சொல்லி தைக்க வரும்.
இதுல கொஞ்சம்
அப்ப நானும் அதை மருந்தா போட்டுட்டு தான் அந்த உடுப்பை தைக்கிறது கொள்றது. என்ன அப்படி படுத்திருக்கேன் எங்க நிலைமை நாங்கள் போட்டு கொண்டு படுத்திருக்க இயலாதுன்னுட்டு. நான் இதுல இருந்து இந்த வீடியோல இந்த கதைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஆறு நப்பினா வீடியோ வேன் வீடியோ போடல என்ன காரணம் இப்படி அந்த காரணத்தை தெரிவிக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ இன்றைக்கு நாங்கள் விடுறோம்.
வந்துட்டு இது தொடர்ந்து நாங்கள் போடாவிட்டா யோசிப்போம். நேற்றுமே வந்துட்டு 2-3 பேருக்கு வந்துட்டு கேட்டது, தம்பி ஏன்டா வீடியோ போடலையே? நான் சொன்னேன் அப்படி வந்து காய்ச்சல் இல்லைன்னா கொஞ்சம் சரியாக போடுவோம்ண்டு. அன்னைக்கு வந்துட்டு விளனிமே வந்து ஒரு அம்மா விளனிமே வந்துட்டு ஒரு அம்மா ஒரு ஆளுக்கு கதைக்க சொல்லியிருந்தா, அம்மா தான் நம்ம இப்போ பார்க்க நல்லபடியாக விஷயம் கதைச்சு பெம்பளை வந்து வீடியோ போடுறீங்களா, தங்களை பார்க்கவே சந்தோஷமா இருக்குதாமண்டு அம்மா நல்லா கதைக்கிறாங்க.
ஓ போராட்டமே வந்து கேட்கணும்.
அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நாங்கள் வீடியோ கண்டிப்பாக போடத்தான் போகணுமே நம்ம.
ஓ ஏலாட்டாலும் இனி என்ன உங்களுக்கு நாளைக்கு பார்த்து என்னென்ன ஆஸ்பத்திரிக்கு விட்டு நான் ஏதாவது ஒரு வீடியோ எடுக்க தான் எடுத்து போடத்தான்.
கண்டிப்பாக இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போடாம வந்துட்டு யோசிப்பினோம் என்ன விவசாயம் நடந்தது, நம்ம மாதிரி நடந்தது.
நாளைக்கு சுவம் தானே போடலாம் தானே. நாளைக்கு வீட்டுக்கு போ, நாட்டுக்கு போ, போவாங்களோ சத்தம் கூட்டி பார்த்து எடுப்பாங்களோ.
இல்லை சுகமான்னு சொன்னா எனக்கு போவான். இன்றைக்கு நார்மலாக இருக்குது பாப்பா. நேற்று என்ன நேற்றை விட இன்றைக்கு ஒரு அளவு பரவாயில்ல, குளிசை தாங்கம்மா. ஆனால் அந்த குளிசை மாதிரி ரெண்டு பன்னெண்டோளும் ஒரு நோம்பு இதுதான் வந்தது.
நானும் இதான் எடுத்து கண்டு போட்டேன்.
இல்ல நேற்றெல்லாம் இந்த செந்தூர் நாட்களுக்கு காய்ச்சல்னு சொல்லி மண்டியாக்கு போனபடியா அங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நல்ல மருந்தல் கொடுத்து கூட
ஆனால் தண்ணி விட சரியா
சொன்னான் பாபு காய்ச்சல் நிற்காது மண்டியை போட்டேங்க.
தண்ணி தான் இதுக்கு தண்ணி தான் குடிக்கணும் நல்லா.
ம்
ஆ
குடிசைக்கு தண்ணி
குளிசை போவா தொண்டை குடிக்க
லேட்டாக தண்ணி குடிக்க இல்லை.
ஏன்
பேகைக்கு
மனம் பெறாது.
பச்சை தண்ணி குடிக்கணும்.
இல்ல தண்ணி
தண்ணி குடிக்கணும் போல கணக்கு. ஆனா போகுது இல்லை தண்ணி.
கையில
தண்ணி தான் குடிக்கும்.
பெப்பு இருக்கு, பெரிய பெப்பு அது வச்சுட்டு தண்ணி தண்ணி
ஏன் இங்க ம் தொண்டைக்கு போட்டு நூறு. நாங்கள் எவ்வளோ குடிய குடிக்கிறோம்?
வெள்ளனிமே வந்து சக்தி வந்து நான் மடக்கல தெரியுமோ? அப்படி சாப்பிட்டு இருக்க சக்தி வந்துச்சு. காலமையில வந்து ஒன்றும் சாப்பிடல. அப்புறம் மதியம் தான் வந்துட்டு பிஸ்கெட் நம்ம கொண்டு வந்து இப்போ பின்னேரமே வந்துட்டு பிஸ்கெட் தான். நான் இப்போ நானுமே வந்துட்டு வீடியோ
என்ன குடிக்கிறோம் நான்.
குடிக்க
நானுமே வந்துட்டு வீடியோவுக்கு வந்து இல்லாட்டி அம்மாவுக்கு வந்து பெருசாக கதைக்கவே மாட்டோம். முன்னு இன்ட்ரோ பார்த்து தெரியும்.
அதான் நேற்று சொன்ன குட்டி விசன்டா கதை சிரிப்பான் கதைப்பான்.
இல்ல உண்மைதான், அதை இல்லையன்னு சொல்லல. அதே நிலைமையில நானும் எத்தனையோ தடவை விசன் இல்லாமலும் வெளியே போட்டேன். என்னால கேல ஆக்கிடக்கணே அம்மா.
என்னால் துப்புரவு தெரியும்.
என்ன தலையை கடிக்குது
என்னையும் அண்ணன் காய்ச்சல் மாறவடு கொஞ்ச நாள் காண மாட்டீங்க.
நான் இந்த கேளாதானே.
என்ன டியூஷன் படிக்கணும்.
அதானே ரீசன் பள்ளிக்கூடம்
இந்த வெள்ளிக்கிழமை இல்லாதபடியா.
கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அப்ப தலையை கடிக்குது. அம்மா உங்கள தூள் வரத்து கொண்டு வந்தபடியா
இன்னும் வந்துட்டு வருஷங்கள் வருது தானே, பொங்கல்கள் என்ன மாதிரி வந்து கொண்டாடுவீங்க.
இந்த முறை நாங்கள்
நாங்கள் பொங்கக்கூடாது.
இந்த முறை வந்து எங்களுக்கு தொடக்கம் இருக்கிறதால வந்து நாங்கள் பொங்கல் வந்து செய்யலாது. நம்ம படிவத்திலையும் செய்யலாது.
ம் செய்யலாது.
செய்யல.
ஐயா கட்டுங்களே,
ஒரு ஒத்தரும் செய்ய மாட்டணும்.
ம் 31
ஐயா கட்டுங்களே.
ஐயரை கேட்கல.
முடியணும், 21 முடியணுமா?
அது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா அதை விட அன்னைக்கு துடாக்கு எங்களுக்கும் அது உண்மையான ஒரு சரியானதுதான். அது துடாக்கு பொல்லா துடாக்காது.
ஓ கண்டிப்பா வந்துட்டு தொடக்கம் மாதிரியா?
அதுக்கு போய் சாப்பிட்டுட்டான் அண்டு.
நான் எனக்கு தெரியாது, உள்ளி முறுக்கு கிடக்கு சாப்பிட்டேன். இல்லாட்டி வந்திருக்காது.
அப்ப அதான் நாளைக்கு சில நேரம் தொடக்கம் ஒத்து வராம தான் காய்ச்சல் வந்ததோன்னு தெரியாது.
ம்
அதுக்கு சொன்னாதான் அப்ப இருக்கா சொன்னது பூச நட்சத்திரம்
அப்படி இல்லை.
உனக்கு திறப்புலா சரி வராது.
தொடக்க விடுவழியா சாப்பிடக்கூடாது.
ம்
வந்தா சாப்பிட்டா கொண்டா காய்ச்சல் ஏதாவது கொஞ்சம் உடம்புல எல்லாம் வருமென்று.
ம்.
சரியான வரைக்கும் மழையும் தூரி கொண்டு இருக்குது.
சரி, அப்போ வந்துட்டு நாங்கள் கட் பண்ணி போட்டு என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோ முடிப்போம்.
எனக்கு காய்ச்சல்னு சொல்லி சொன்னா எனக்கு தான் கிடைச்சல்.
ஓகே, அப்போ
காரணம் என்னன்னு சொன்னா கையை அமர்த்து காலை அமர்த்தன புடியன கோத்து விடன இங்க வான இதுல இரண பக்கத்துலன்னு சொல்லி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார்.
எல்லாமே இருக்குமா? இதெல்லாமே தம்பி தான் காலுக்கு திருநூறு போட்டு கஞ்சி விட்டுவோம்.
ஓ தம்பியும் செய்யும் என்ன நாங்க பேசுறதுதான் வந்திருந்தாம எனக்கு தம்பியை கொண்டு ஜெபிக்க பயமடா, பள்ளிக்கூடத்துக்கும் போறோம் இல்லோ காய்ச்சல் கீச்சல் வந்தாலும் பின்ன என்று சொல்லி சரி இதோட இந்த வீடியோ நாங்க முடிச்சு கொள்வோம்.
பழி வரணும் போகணும். சரி, அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம். கண்டிப்பாக வந்துட்டு தொடர்ச்சியாக நாங்கள் வீடியோ வந்து போடுவோம். பொங்கல் வீடியோ வந்து வராது. மற்றும்படி வந்துட்டு வித்தியாசமாக வந்துட்டு நாங்கள் வீடியோ போடுவோம் தானே. என்னம்மா
ஓ பொங்கலுக்கு என்னண்டாலும் கொண்டு போடுறாங்க
ஏதாச்சும் வந்து வித்தியாசமாக போடுவோம். எங்களை செல்ல கிளிப்பா மாதிரி வேறுன்னு சொன்னவர். இப்போ தைப்பொங்கலுக்குமே வந்துட்டு ஆள் தான் பொங்கலுக்கு இல்லாமல் நிற்பேன். நான் வந்துட்டு
இப்ப ரெண்டு சொல்லி சொன்னா அதுக்கு திடீர்னு பிள்ளைச்சு போச்சு.
பிழைச்சி போச்சு என்ன. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம பொங்கல் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.
வேலைக்கு கொஞ்சம் காய்ச்சல்ல மாறி மட்டும் சும்மா நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. ஏனெண்டா வேலைக்கும் போகணும் தானே.
பயம் இல்லை எப்படா
அப்புறம் வீட்டு கஷ்டங்கள் தெரியாது. அப்புறம் சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க வீட்டை. அதனால் வந்துட்டு நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். எலி காய்ச்சல்கள் பூனை காய்ச்சல் ஒன்றும் வராக்கூடாதுன்னு நினைந்து கொள்ளுங்க. பயமாக கிடக்கு இல்லை சொல்கிற கதையெல்லாம் கேட்க தொண்டை நோவும் பயமாக கிடக்கு, எலி காய்ச்சல் வந்துட்டு தெரியாதுண்டு.
ஒன்றும் பெறாது.
கண் நோவோ அப்புறம் வைரஸ் காய்ச்சலும் தெரியாண்டு கிடக்கு. முடிப்புமே அம்மா, நல்லா இல்லைங்க.
ஓ இந்த நாள் வந்து
சரி, அம்மாவுக்குமே வந்துட்டு காய்ச்சல் வந்து ஓகே, நாங்கள் இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆன்லைன் பெல் பண்ண சொன்னால்
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.